வணக்கம் and welcome to V N K vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் கீரை சாப்பிட அடம் பிடிக்கிற எல்லாரையும் கீரை சூப் குடிக்க வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கீரை சமைக்கணுமா? கீரை சமைக்கணும்னா கீரை ஆயிரதே ரொம்ப கஷ்டமாக இருக்குமே. அதுக்கு தான் ஈஸியான மெத்தடில் நாம் இப்போ கீரை சமைக்க போகிறோம். நீங்கள் முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை எந்த கீரைனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது மணத்தக்காளி கீரை. பொதுவாக கீரை ஆயிறது அப்படின்னாலே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுட்டு அதில் உள்ள தும்பு புல் எல்லாத்தையும் நீக்கி எடுத்துக்குங்க. இதை நல்லா கழுவிட்டு அந்த நுனியை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை நாம் தண்டோட கட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்டோட கீரை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நிறைய ஃபைபர் கிடைக்கும், பல நோய்களுக்கு மருந்தாக இருக்கும். இதில் அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். நான் ஒரு கட்டு கீரையை எடுத்துருக்கதால ஒரு தக்காளி, ரெண்டு டீஸ்பூன் மிளகு, மூணு டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதித்ததும் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கீரை தனியாக சூப்பு தனியாக ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக சூப் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச விழுத சூப்போடு கலந்து அதை நல்லா வடிகட்டிடலாம். நான் அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றுனதுனால எனக்கு நாலு கிளாஸ் சூப்பு கிடச்சிருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நாம் குடிக்கலாம். நம்ம சூப்பு ரெடி. இதை வாரத்தில் நாலு நாளைக்கு நம்ம குடிச்சிட்டு வந்தோன்னா கண்டிப்பாக நல்லா முடி வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் முகத்தில் என்றும் புன்னகை பூக்கள் மலர அன்பு வாழ்த்துக்களுடன் வசந்தி. நன்றி.